தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் இந்துஸ்தான் அறிவியல் கலைக் கல்லூரி தமிழ் துறையும் இணைந்து கல்லூரி மாணவர்களுக்கான கலை இலக்கிய போட்டிகளை தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபீக் துவக்கி வைத்தார்.
தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி தமிழ் துறையும் இணைந்து கல்லூரி மாணவர்களுக்கான கலை இலக்கிய போட்டிகளை தமிழ்நாடு சிறுபான்மை ஆணைய உறுப்பினர் முகமது ரஃபிக் துவக்கி வைத்தார். மாணவ மாணவிகளின் கலை மற்றும் இலக்கிய திறன்களை ஊக்குவிக்கும் விதமாக தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்றம் இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி தமிழ் துறையும் இணைந்து கல்லூரி மாணவர்களுக்கான கலை இலக்கிய போட்டிகள் இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் நடைபெற்றது. கவிதை, ஓவியம், பேச்சு உள்ளிட்ட திறன்களில் பல்வேறு தலைப்புகளிலான போட்டிகளும் மாணவர்கள் தங்களது தனித்திறன்களை வெளிப்படுத்தும் விதமாக ஓராள் நாடகமும் நடைபெற்றது. கலை இலக்கிய போட்டிகளில் கோவை மாவட்டத்திற்கு உட்பட்ட பல்வேறு கல்லூரிகளில் இருந்தும் மாணவ மாணவிகள் ஆர்வமுடன் கலந்து கொண்டனர். இதில் சிறந்த படைப்புகளை வெளிப்படுத்திய மாணவ மாணவிகளை தேர்வு செய்து பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாக தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற நிர்வாகிகள் தெரிவித்தனர். முன்னதாக நடைபெற்ற துவக்க விழாவில் எழுத்தாளர் கா. சு. வேலாயுதன், தமிழ்நாடு கலை இலக்கிய பெருமன்ற துணைத் தலைவர் புருஷோத்தமன், ப. ப. ரமணி, நான்சி கோமகன், குணசேகர், ஜான் ராஜன், இந்துஸ்தான் கலை அறிவியல் கல்லூரியின் மொழித்துறை தலைவர் முனைவர் காயத்ரி மற்றும் பல்சமய நல்லுறவு இயக்க நிர்வாகிகள் அபுதாகிர், கோவை தல்ஹா, ராதாகிருஷ்ணன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு அபுதாகிர் உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
இந்த மாதிரி இந்த கவிதை போட்டிகள் எல்லாம் நீங்கள் கலந்து கொள்ளும் போது நீங்கள் வெற்றி பெறணும். உயர்ந்த இடத்துக்கு உங்களுடைய கவிதைகள் வந்து இன்னைக்கு வந்து நாடே பேசப்படக்கூடிய கவிதைகளாக இந்த மாதிரி எல்லாம் நீங்கள் எழுதணும்னு கூறி
வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு இல்லைங்கிறது ஒத்துக்க தான் வேண்டியதாக இருக்கு. வாசிப்புங்கிறது புத்தகம் படித்து வரக்கூடிய வாசிப்பு மட்டுமல்ல, உங்க கையில் இருக்கிற கைபேசி தான் இன்னைக்கு எங்களுக்கு வாசிப்பு சாதனமாக ஆயிருக்கு.
முகமது ரஃபீக் அவர் வந்து எழுத்தாளர் காசு வேலாயுதன். நிறைய நல்லா பண்ணுங்க.
முன்னர் மாதமும் மாறி பொழிந்த மழை இன்று 3 ஆண்டுகள் ஏறி ஆட்டம் போட்டதோ, காற்றில் குதித்து விளையாடிய கடைசி அனுபவிக்க வேண்டிய அனைத்து வளங்களையும் அளித்த தலைமுறை நான் தான் என்பதை.